நம்ம வீட்ல எப்பவுமே பார்க்கறது ஒரு சின்ன எறும்பு. ஆனா அதே எறும்பு பெருசாகி நம்ம வீட்டுக்குள்ள வந்தா எப்படி இருக்கும்? அப்படி வந்த ராட்சச எறும்புகளோட கதையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். சாயந்தரம் ஆகுது. அது ஒரு இனிப்பு லட்டு கடை. மக்கள் எல்லாரும் ஜாலியா இனிப்பு கடையில நிக்கிறாங்க. அப்போ திடீர்னு அந்த இடத்தோட வெளிச்சம் குறைஞ்சது. என்னன்னு பின்னாடி பார்த்தா பெரிய எறும்பு. மக்கள் எல்லாரும் ஒதுங்குறாங்க. அந்த பெரிய எறும்பு அங்க இருந்த லட்டு எல்லாத்தையும் முழுங்கிடுச்சு. இது ஜவஹர். அன்னைக்கு அவனுக்கு பர்த்டே. சந்தோஷமா ரெடி ஆகுறான். அவங்க அம்மா அவனுக்கும் அவன் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சேர்த்து ஹோம்மேட் சாக்லேட்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு வெளில போயிட்டாங்க. அப்போ அவன் சாக்லேட்ஸ்லாம் பார்க்கறதுக்காக கிச்சனுக்குள்ள வர்றான். அம்மா செஞ்ச சாக்லேட்ஸை பார்த்து சந்தோஷப்படுறான். அப்போ சுவத்துக்குள்ள இருந்து டம் டம்னு ஏதோ சத்தம். அவன் பயப்படுறான். என்னன்னு பார்த்தா உள்ள இருந்து ஒரு உருவம். இப்போ அப்படியே அது வெளியில வருது. வந்தது ராட்சச எறும்பு. அந்த ராட்சச எறும்பு சாக்லேட்ஸ் எல்லாத்தையும் முழுங்குது. அவன் பயந்து ஒதுங்குனான். சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு இடத்துலயும் பண்ண எறும்புகள் மொத்தமா களம் இறங்குச்சு. ரோடே அதிர்ச்சி. மக்கள் எல்லாரும் தெரிச்சு ஓடுனாங்க. ஏன்னா பின்னாடி வர்றது எறும்புகள், ராட்சச எறும்புகள். ஊர்ல பழக்கடையில, பேக்கரியில, இனிப்பு கடைகள்ல, சாப்பாடு இருக்கிற ஹோட்டல்ல, அரிசி குடோன்ல எல்லா உணவையும் சாப்பிட்டு இடத்தையும் நாசம் பண்ணுச்சு. மறுநாள் ஊர் மக்கள் தவிச்சு போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் கிட்ட ஹெல்ப் கேக்குறாங்க. போலீஸும் ஃபயர் சர்வீஸ் வண்டியில வர்றாங்க. இவங்க எல்லாம் தாக்குறதுக்கு தயாரானாங்க. அவங்க எறும்பு படை வந்ததும் அவங்க மேல தண்ணி அடிக்கிறாங்க. ஆனா எறும்புகளுக்கு ஒன்னும் ஆகல.
எல்லா எறும்பும் மறுபடியும் அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. இப்போ எல்லா ஃபயர் சர்வீஸ் வண்டியும் ஃபயர் ஆகுது. அன்னைக்கு நைட்டு இப்படியே முடிஞ்சது. அடுத்ததா அந்த ஊர்ல சாப்பிட எதுவுமே இல்லை. அதனால எறும்புகள் மரங்களை சாப்பிட ஆரம்பிச்சது. விவசாய நிலங்கள்ல இருக்கிற பயிர்கள் எல்லாமே காலியா போச்சு. வீடுகள், வீட்டு கூரைகள் எல்லாத்தையும் பிச்சு பிச்சு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. மக்களுக்கு என்ன செய்யனே தெரியல. நைட்டு எறும்புகள் எல்லாமே வர்றதுக்கு முன்னாடி ஊர் எல்லையில போய் நிக்கிறாங்க. எறும்புகளுக்காக வெயிட் பண்றாங்க. பெரிய சத்தம். ஏன்னா எறும்பு எல்லாம் மொத்தமா வந்துச்சு. மக்களை பார்த்ததும் எல்லா எறும்பும் நின்னுச்சு.
எல்லாரும் நில்லுங்க. ஏன் இப்படி எங்களை பண்றீங்க? நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம்?
இப்பதான் கேட்கணும்னு தோணுச்சா? சொல்றோம் கேளுங்க. நாங்க எங்க ஊர் காட்டு பகுதியில சந்தோஷமா குடும்பமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அப்போ எங்க ஊருக்கு ரெண்டு பேர் வந்தாங்க. எங்க இடத்துல தீம் பார்க் கட்டலான்னு பிளான் பண்ணாங்க. அவங்க நினைச்சபடியே கட்டவும் ஆரம்பிச்சாங்க. சரி ஊருக்குள்ள போகலான்னு வந்தா மக்கள் பூச்சி மருந்து போட்டு வச்சிருந்தாங்க. எங்களால போக முடியல. இதனால எங்க இனமே அழிஞ்சு போச்சு. நாங்க செத்து ஆவியாகி உங்க எல்லாத்தையும் பழி வாங்கிக்கிட்டு இருந்தோம்.
எங்களை மன்னிச்சிடு, எங்களை மன்னிச்சிடு, எங்களை வாழ விடு.
அப்போ ஒரு குட்டி பொண்ணு முன்னாடி வர்றா.
ஹே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் எல்லார் வீட்டு முன்னாடியும் நீங்கள் உங்களுக்குன்னு வீடு கட்டிக்கோங்க. நாங்கள் டெய்லி ஃபுட் தரோம், ஓகேவா?
Deal okay.
எல்லா எறும்பும் இப்போ போயிடுச்சு. மறுநாள் ஈவினிங் ராட்சச எறும்புகளோட தலைவி ஊரை செக் பண்ண வந்துச்சு. அப்போ அங்க நடந்ததை பார்த்தா அது முகத்துல ஒரே சந்தோஷம். அப்படி என்ன நடந்துச்சுன்னா, எல்லார் வீட்டுக்கு பக்கத்துலயும் எறும்புகள் தங்களுக்குன்னு வீடு கட்டியிருந்தாங்க. எல்லா மக்களும் வீட்டுக்கு முன்னாடியும் எல்லா எறும்புக்கும் தனியா உணவுகள் வச்சாங்க.
இத பார்த்த எறும்புகளோட தலைவன் சந்தோஷமாகி அப்படியே மறைஞ்சு போயிடுச்சு. அன்னையிலேருந்து இந்த ஊர்ல அந்த பேய் எறும்பு வர்றதே இல்லைங்க.